நடிகர் பப்லுவை இதனால் தான் பிரிந்தேன், உண்மையை உடைத்த ஷீதல். நான் வாழ வைப்பேன் என்ற படத்தின் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான பப்லு அவள் வருவாளா படத்தில் வில்லனாக மிரட்டி ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்தார். பின்பு சினிமா வாய்ப்புகள் குறைந்த நிலையில் சின்னத்திரை சீரியல்களில் நடித்தார். இவர் பீனா என்ற பெண்ணை திருமணம் செய்த நிலையில் இந்த தம்பதிகளுக்கு ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட மகன் ஒருவரும் இருக்கின்றார். கருத்து வேறுபாடு காரணமாக மனைவியை பிரிந்த பப்லு மகனை கவனித்துக் கொண்டு அவருடன் வாழ்ந்து வருகின்றார். பின்பு ஐம்பத்தி ஆறு வயதான பப்லு மலேசியாவை சேர்ந்த இருபத்தி நான்கு வயது பெண்ணான ஷீதல் என்பவருடன் லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்பில் வாழ்ந்து வந்தார். ஷீதலை தனது மனைவி என்று கூறிய பப்லுவிற்கு அடுத்தடுத்து பிரச்சனைகள் ஏற்பட்டது. நெட்டிசன்களும் சரமாரியாக பேசிய நிலையில் ஷீதலும் பப்லுவை பிரிந்தார். ஆனால் இதற்கான காரணம் எதுவும் தெரியவில்லை. ஷீதல் தற்போது இதற்கான விளக்கத்தை கூறியுள்ளார். ஏஜ் is just number மட்டுமே என்று கூறியிருப்பதாகவும் தற்போதும் அதையே கூறுவதாகவும் தெரிவித்துள்ளார். ஒருவரை பிடிக்கவில்லை என்றால் அவருடன் நம்மை நாமே கஷ்டப்படுத்தி வாழ்வதை விட்டு அவரை விட்டு பிரிந்து செல்வது சரியான முடிவாகும். நானும் அவரும் பலமுறை எங்களுக்குள் இருக்கும் பிரச்சனையை சரி செய்ய பலமுறை முயற்சி செய்தோம். ஆனால் அதை பற்றி பேசி பேசி மீண்டும் மீண்டும் எங்களுக்குள் விரிசல் அதிகமாகிக் கொண்டேதான் சென்றதே தவிர அது சரியாகவே இல்லை. பின்பு தனக்கு இரண்டு வழிகள் மட்டும்தான் இருந்ததால் ஒன்று இவருடன் எல்லாத்தையும் பொறுத்து கொண்டு வாழ்வது, மொத்தமாக விலகிச் செல்வது. இதில் நான் இரண்டாவது முடிவை எடுத்து வேறு வழியில்லாமல் பிரிந்தேன். ஒரே வீட்டில் ஒன்றாக வாழ்ந்துவிட்டு இவர் இல்லை என்பதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவரை நான் மிகவும் மிஸ் பண்ணேன். ஆனால் வேறு வழியில்லை என்பதால் தன்னை தானே சமாதானம் செய்ததுடன் ஊருக்கு சென்று தனது அம்மாவுடன் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மன அழுத்தத்திலிருந்து வெளிவந்ததாக கூறியுள்ளார். நான் பப்லுவிடம் எந்த ஒரு பணமும் பெற்றுக் கொள்ளவில்லை. வெளியேறும் போது அவர் கொடுத்த பரிசு பொருட்கள், மோதிரம் இவற்றினை ஒப்படைத்து விட்டு வந்ததாகவும் ஷீதல் விளக்கம் அளித்துள்ளார்.